வணக்கம் மக்களே, உங்க அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல் சாரி தான் பார்க்க போறோம். இது மல்மல் சாரி இல்ல, இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல பாக்குற இந்த மல் சாரி வந்து காட்டன் சாரி தான். இதுவும் மஸ்லின் கிளாத்ல பண்ணுனா ஒரு காட்டன் சாரி தான். ஆனா இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இந்த சாரி வந்து நல்லா சைனிங்கா இருக்கும். இந்த கிளாத் வந்து நல்லா சைனிங்கா இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும், சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல கொடுத்திருக்க அந்த டிசைன் வந்து ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி டிசைன், பவளமல்லி எம்ப்ராய்டரியில கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பல்லுல அழகான ஒரு டேசலும் கொடுத்திருக்காங்க. இந்த சாரிக்கு வித் பிளவுஸும் வருது. அது ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். சாரி என்ன கலர்ல இருக்கோ அதே சேம் கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் கிடைக்கும். இந்த சாரில மேக்சிமம் எல்லாமே டபுள் ஷேடா தான் இருக்கும். ரெண்டு கலர் நூல்ல தான் இது வீவிங் பண்ணியிருப்பாங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் டார்க் கலராவும் தெரியும். லைட் கலர்ல ஒயிட் கலர் நூல் போட்டிருப்பாங்க. அதாவது டார்க் கலர்ல பிளாக் கலர் நூலும் லைட் கலர்ல ஒயிட் கலர் நூலும் போட்டிருப்பாங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப அழகாவும் இருக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா 830 பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிங்க. அப்பதான் இதுல என்னென்ன கலர் இருக்கு அப்படிங்கறது தெரியும். பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நார்மல் வாஷ் தான். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. நார்மலா நீங்க வாஷ் பண்ணி வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சிட்டீங்கனாலே ரொம்ப நாளைக்கு இந்த சாரி புதுசா இருக்கும். கலரும் ஃபேட் ஆகாது. உங்களுக்கு சாரியை பத்தின எல்லா டீடைல்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா சாரியை பத்தின எல்லா டீடைல்ஸும் உங்களுக்கு தெரியும். நீங்க சப்போஸ் நீங்க சேல் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட ஓன் யூஸ்க்கு வாங்கிட்டாலும் என்னென்ன சாரி வருது, என்ன மெட்டீரியல் வருது, அந்த ரேட்டு என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட மட்டும்தான் நீங்க வாங்கணும் கட்டாயம் கிடையாது. நீங்க நம்ம கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு மத்தவங்க கிட்டே நீங்க வாங்கிக்க முடியும். உங்களுக்கு யார்கிட்ட ரேட்டு ரீசனபிளா இருக்கோ அவங்க கிட்ட தாராளமா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இதுல நிறைய கலர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப அழகான கலர்லாம் நிறைய இருக்கு. நீங்க பார்த்து முடிச்சுட்டு வாங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.